மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே ஜல்லிக்கட்டு காளைகளுக்காக பிரத்யேக நீச்சல் குளம் உள்ளிட்ட வசதிகளுடன் 2 ஏக்கரில் பிருந்தாவனம் அமைக்கப்பட்டு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது.
அலங்காநல்லூர் அருகே உள்ள குலமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் திருப்பதி. வழக்கறிஞராக பணியாற்றி வரும் இவர் கடந்த 2010ஆம் ஆண்டு திண்டுக்கல் பகுதியில் உள்ள கடைகளில் பரோட்டா மற்றும் எஞ்சிய சால்னா குழம்புகளை உண்டு சுற்றித் திரிந்த ஜல்லிக்கட்டு காளை ஒன்றை தத்தெடுத்து தமது ஊருக்கு கொண்டு வந்தார். அந்த ஜல்லிக்கட்டு காளைக்கு சால்னா என்று செல்லமாக பெயர் வைத்த அவர் சத்தான உணவுகளை கொடுத்து முறைப்படி பயிற்சியும் அளித்து வந்தார். இதனையடுத்து வாடிவாசல் கண்ட அனைத்திலும் சால்னா காளை வெற்றி பெற்றது. பின்னர் அந்த காளை இறந்தது. அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு காளைகளை வாங்க துவங்கிய வழக்கறிஞர் திருப்பதி மதுரை குலமங்கலம் கிராமத்தில் சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கென பிரத்யேகமாக பிருந்தாவனம் ஒன்றை அமைத்துள்ளார்.
இப்போ பார்க்குற காளை வந்து கெட்டவன் அப்படின்ற காளை ஜல்லிக்கட்டு மாடு வச்சிருக்கவங்களுக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் ரொம்பவே தெரிஞ்ச காளை, ரொம்பவே அவங்க மத்தியில் நேமான காளை. அந்த காளை வந்து 2022 அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் 3வது சிறந்த காளையாக பரிசு, அதாவது ஒரு காங்கிய பசுமாடு கண்டு கொடுத்தாங்க. அந்த 2023 பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நல்லமநாயக்கம்பட்டி அப்படின்ற ஜல்லிக்கட்டில் CD 100 bike சிறந்த காளை முதல் காளையாக தேர்வு செய்யப்பட்டு ஒரு பைக்கு பரிசாக கொடுத்தாங்க. அது போக இன்னும் பல பரிசுகள் நிறையாவே எங்களுக்கு போகிற இடத்துலலாம் வெற்றிகளும் பேரும் புகழும் வாங்கி கொடுத்த காளை இந்த காளை.
பிருந்தாவனத்தில் தமிழ்நாட்டின் காளைகளான புலிக்குளம், உப்பலாஞ்சேரி, காங்கேயம், தஞ்சாவூர் குட்டை, புதுக்கோட்டை குட்டை என்று நாட்டு மாட்டு இனங்கள் மட்டுமே திருப்பதி வளர்த்து வருகிறார். மேலும் தாம் வளர்க்கும் 25 ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் கெட்டவன், நந்தா, சால்னா, சாக்லேட் என்று செல்ல பெயர்களை வைத்து திருப்பதி அழைத்து வருகிறார். ஜல்லிக்கட்டு காளைகளுக்காகவே பிரத்யேகமாக நீச்சல் குளத்தையும் அவர் அமைத்துள்ளார்.
எங்கள் அப்பா வந்து 20 மாடுக்கு மேலே வச்சுருக்காங்க. அதில் முக்கியமானதுன்னா அது வந்து நந்தா காளை தான்.
அதுவும் நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதுலேயே ரொம்ப விலை உயர்ந்த காளை. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு கொட்டத்துக்கு போவேன், இல்லைன்னா நாங்கள் வச்சுக்க வயலுக்கு ஏதாச்சும் போவோம். என் கொட்டத்தில் எனக்கு பிடிச்ச மாடுனா அது கெட்டவன்.
ஜல்லிக்கட்டு காளைகளுக்காக அமைக்கப்பட்டுள்ள இந்த பிருந்தாவனத்தில் 24 மணி நேரம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகையையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்கவுள்ள நிலையில் பிருந்தாவனத்தில் ஜல்லிக்கட்டு காளைகள் தயாராகி வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.